மாமல்லபுரம் திருவிடந்தை கிராமத்தில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு வருகை தந்து இறுதியாக எழுச்சி உரை ஆற்ற இருக்கின்ற உலகில் வாழ்கின்ற 2.5 கோடி வன்னியர்களுக்கு விடிவெள்ளி, நம்முடைய சமூக நீதி காவலர், மக்கள் காவலர், மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்களே, எனக்கு முன்பு பேசிய மாநில வன்னியர் சங்கத்தின் தலைவர் பூத்தா அருள்மொழி அவர்களே, கட்சியின் கௌரவ தலைவர் திரு GK மணி அவர்களே, இந்த மாநாட்டு திடலை மிக சிறப்பாக வடிவம் அமைத்து கொடுத்த முன்னாள் மத்திய ரயில்வே துறை இணை அமைச்சர் AK மூர்த்தி அவர்களும், இந்த மாநாட்டில் நம்ம எல்லோரும் அன்போடு வரவேற்ற மாநில வன்னியர் சங்கத்தின் செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இரவு பகலும் இங்கே தங்கி அழகுமிக்க இந்த திடலை நமக்கு கொடுத்த திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களே, கார்த்திக் அவர்களே, வைத்தி அவர்களே, அங்க ஐயாசாமி அவர்களே, ஆந்திராவிலிருந்து இங்கே இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சொந்தம் ஆந்திரா சுரங்கத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு கொள்ளு ரவீந்திரா அவர்களே, தம்பி ராஜன் அவர்களே, கர்நாடகாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற முன்னாள் மேயர் மரியாதைக்குரிய திரு PR Ramesh அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நரேந்திர பாபு அவர்களே, மரியாதைக்குரிய ஷடி விஜயகுமார் திகழர் அவர்களே, மரியாதைக்குரிய என் கிருஷ்ண மைசூர் சம்புகுல சத்திரிய சங்கத்தை சார்ந்தவர்களே, சிங்கமகளூர் ரவிக்குமார் அவர்களே, வாசு கர்நாடகா வன்னியகுல சத்திரிய சங்கத்தின் வாசு அவர்களே, மலேசியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற குள்ளப்பன் மணியன் கவுண்டர் அவர்களே, லண்டனில் இருந்து வருகை தந்திருக்கின்ற பாப்பா வெற்றி அவர்கள், சாமுசாவன் மாநில தலைவர் முனைவர் சிவபிரகாசம் அவர்கள் மற்றும் நேரமின்மை காரணத்தால் மேடையில் இருக்கின்ற அனைத்து சொந்தங்களே, எங்களுடைய அன்னை மேடையில் இருக்கின்றார்கள். இங்கே எழுச்சியோடு, வீரத்தோடு, நம்பிக்கையோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் அண்ணன்மார்களே, என் அக்காமார்களே, தாய்மார்களே, என் உயிரினும் மேலான அன்பு சொந்தக்காரர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். உங்களை அனைவரையும் நானும் ஒரு முறை அன்போடு வரவேற்கின்றேன். இரு கரங்களை கூப்பி உங்களை வணங்கி நான் வரவேற்கின்றேன். அந்த காலத்துல சொல்லுவாங்க, அள்ளிக்கொடியை இழுத்தா பள்ளிக்கொடி வரும்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர் சமுதாயம். The single largest community in Tamil Nadu. அப்படிப்பட்ட நம் சொந்தங்கள் இன்று மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு இங்கே அந்த நேரத்திலே இங்கே சந்திக்கின்றோம். இது ஏதோ ஒரு சமுதாய சந்திப்போ ஜாதி சந்திப்போ கிடையாது. இது நம்முடைய சந்திப்பு.
பாரு, அவங்க பிள்ளையோட ஸ்டேட்டஸை எப்படி ஜெயிக்கிறாங்க
வேற யாருக்கும் இப்படி அமையாது. இங்கே வந்திருப்பவர்கள் எல்லாம் என்னுடைய தொப்புள் குடி உறவுகள், என் சொந்தங்கள்.
வேற லெவலாக இருக்கு பாரு. அதுக்கெல்லாம் பிளேடு அதுதான் ஆப்போசிட் வரைஞ்சி வரைஞ்சி எடுக்கிறது.
இங்கே ஏதோ வந்தமா போனமா கிடையாது. இந்த சந்திப்பில் வரலாறு இருக்கிறது. இது சாதாரண சந்திப்பு கிடையாது. இதற்கு முன்பு இதே மண்ணிலே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சொந்தங்கள் இதே மண்ணிலே சித்திரை முழுநிலவு நேரத்திலே அந்த கடற்கரையிலே சோறு எடுத்துக்கொண்டு அங்கே சந்தித்தார்கள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம்முடைய பாரம்பரியம் இது. அந்த பாரம்பரியத்தை பின்பற்றிதான் இங்கே நாம் சந்திக்கின்றோம். ஏதோ ஒரு அரசியல் கூட்டம் கிடையாது. இது நம்முடைய வரலாறு.
பாரு, எல்லாம் எப்படி தெரியுது?
இந்த சந்திப்பில் எனக்கு இவ்வளோ எழுச்சியாக நடைபெறுகின்ற இந்த மாநாடு தமிழ்நாட்டின் வரலாற்றில் இப்படி ஒரு மாநாடு யாரும் நடத்தியது கிடையாது என்று அவ்வளவு செய்திகள் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது.
வேற அந்த கலராக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். கலர் போடணும்னு
ஆனால் இந்த நேரத்திலே எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம், என்னுடைய அண்ணன் காடுவெட்டியார் மாவீரன் இந்த மாநாட்டிலே இல்லை என்று.
சொன்னல, அவர் மட்டும் தான் பேசுவார் அதை.
காரணம், 12 ஆண்டுகளுக்கு முன்பு இதே மண்ணிலே என்னுடைய அண்ணன் காடுவெட்டியார் அவர்கள் மிக பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தினார்கள். இன்று மட்டும் என் அண்ணன் காடுவெட்டியார் இருந்திருந்தால் நானும் அவருடைய அன்பு தம்பியை போன்று அந்த பகுதியிலே நான் அமர்ந்து கொண்டிருப்பேன்.
காடு வெட்டியார் மறைவில்லை, நம்முள் இருக்கின்றார்.
ஆமா, பசங்க வாயை மூடின்னு வந்துருப்பானுங்க. சரியான பசங்க.
அவருடைய கனவு ஐயா காலத்தில் தமிழ்நாட்டை நாம் சொந்தம் ஆள வேண்டும், நாம் ஆள வேண்டும் என்ற அவருடைய கனவு அது.
இங்க கேட்டு பாரு, வாடா ஒத்த கொத்த வாடா கடையில.
அதை நனவாக்குவது இங்கே வருகை தந்திருக்கின்ற லட்சக்கணக்கான என் தம்பிகளும் என் தங்கைகளுடைய கடமையாக நான் பார்க்கின்றேன். அன்பு சொந்தங்கள்,
வயசாகி போச்சு.
அந்த காலத்தில் நான் சொன்னது போன்று இந்த விழாவின் பேர் இந்திர விழா, வசந்த விழா. அப்படித்தான் இந்த விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
தமிழ்நாடு மட்டுமல்ல, கர்நாடகா, ஆந்திரா, ஏன் மலேசியா, சிங்கப்பூரிலிருந்து வருகின்றார்கள் நம் சொந்தங்கள் எல்லாம்.
பொகை ஆயிரம் அடிச்சா 2000 அடிக்க முடியல.
இன்று உலகத்தில் நம் சொந்தங்கள் 140 நாடுகளில் இருக்கின்றார்கள். நீங்கள் எல்லோரும் இந்த காட்சியெல்லாம் பார்த்திருப்பீர்கள்.
140 நாள்.
அதை பற்றி நான் அதிகம் பேச போவது கிடையாது. இனி நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பேச இருக்கின்றேன். மாலையில் 4 மணியிலிருந்து நாம் பார்த்தோம், எத்தனையோ படங்களை பார்த்தோம், காட்சிகளை பார்த்தோம், நடனம் பார்த்தோம், ஒளிப்படங்களை பார்த்தோம். அதில் இன்றைய நம் இளைஞர்களுக்கு நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய வரலாறு தெரியவில்லை. அதற்காகத்தான் உங்களுக்கு இவ்வளோ நேரம் இதையெல்லாம் உங்களுக்கு தெளிவுபடுத்தத்தான் இந்த காட்சியிலெல்லாம் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கின்றோம். நெருப்பில் வந்தவர்கள் நாம். நமக்கு மட்டும்தான் ஒரு புராணம் இருக்கிறது இந்தியாவிலே. நம் சமுதாயத்துக்கு மட்டும்தான் ஒரு புராணம் இருக்கிறது, வேறு எந்த சமுதாயத்தும் கிடையாது. காரணம், நாம் வன்னிய குல சத்திரியர்கள், சத்திரியர்கள் தான். அதே போன்று இந்த மண்ணை ஆண்டவர்கள், நம் குலத்தில் பிறந்த மன்னர்கள், ஜமீன்தார்கள், அது மட்டுமில்ல வள்ளல்கள், போராளிகள், தியாகிகள் அத்தனை பேரும் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். உங்களுக்கு அதை சொல்வதெல்லாம் இங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே தான். சுதந்திரத்திற்கு முன்பு நினைத்து பாருங்கள், எத்தனை பேருக்கு தெரியும் நாகப்ப படையாச்சி தென்னாப்பிரிக்காவிலே காந்தி அவர்கள் தொடங்கிய சத்தியாகிரக போராட்டத்தில் உயிர் நீத்த முதல் தியாகி.
இந்திய விடுதலை சத்தியாகிரக போராட்டம் அடித்தளம். இந்திய விடுதலையிலே அந்த சத்தியாகிரக போராட்டத்திலே தென்னாப்பிரிக்காவிலே உயிர் நீத்த முதல் தியாகி மயிலாடுதுறை சார்ந்த நாகப்பன் படையாச்சி. எவ்வளவு பெருமை இது, எவ்வளவு பெரிய வரலாறு இது. யாருக்காவது தெரியுமா? இல்ல. ஏன் பின்னாடி படையாச்சின்னு பேர் வருது? வேற எந்த காரணம் இல்லை. அஞ்சலை அம்மாள் வீரத்தாய், கடலூரை சார்ந்தவர். காந்தி அவர்கள் அவர்களை பார்க்க நேரில் வந்தவர். அது மட்டுமில்ல, காந்தி அவர்கள் பார்க்க வேண்டும் என்று மருதார் இந்த குதிரையிலே அங்கே காந்தி அவர்களை சந்தித்தார் அஞ்சலை அம்மாள். அவர் இன்னைக்கு இந்திய அளவிலே சுதந்திர போராட்ட வீரர் என்று வந்திருக்க வேண்டும். ஏன் வரல? ஏன் இந்த ரத்தத்துல போட்டார்? அதான், வேற எந்த காரணம் இல்லை. ஏன் நம்முடைய ஐயா ஆனைமுத்து படையாச்சி, ஐயா ஆனைமுத்து தந்தை பெரியாருடைய உண்மையான வாரிசு அவர். இன்னைக்கு யார் யாரோ வாரிசுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஐயா ஆனைமுத்து அவர்கள் அந்த காலத்தில் வட இந்தியாவில் நினைச்சு பாருங்க, இங்க இருந்து நம் சொந்தக்காரர் வட இந்தியாவில போயிட்டு பீகார், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ஹரியானா, ராஜஸ்தான்ல அங்கே அங்கே அவ்வளவு விழிப்புணர்வு போராட்டங்கள் நடத்தி மண்டல் கமிஷனை வர வைத்தவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள்.
எவ்வளோ வருஷம் ஆகுதுப்பா? எல்லாருமே போய் எப்படினால இவ்வளோ கூட்டம் இருக்கும். 1000 வருஷத்துக்கு முன்னால் ட்ரோன்லாம் இல்லை.
இந்த மண்டல் கமிஷன் அவர் வர வைக்கலன்னா இன்னைக்கு இந்தியாவில ஓபிசி இடஒதுக்கீடே கிடையாதுயா.
எப்படின்னா பயங்கரமான கூட்டம்.
இதுல எனக்கு ஒரு பெருமை இருக்கிறது. இந்தியாவிலே ஓபிசி இடஒதுக்கீடு இதை பெற்று தந்தது ரெண்டு சத்திரியர்கள். ஒன்று ஐயா ஆனைமுத்து அவர்கள் மண்டல் கமிஷனையே கொண்டு வந்தது. அடுத்தது நம்முடைய இனமான காவலர் சமூக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் இல்லை என்றால் இன்று இந்திய அளவிலே ஓபிசிக்கு கல்வியில 27 விழுக்காடு இன்று வரைக்கும் வந்திருக்கார். அந்த ஐக்கிய முற்போக்கு அரசிலே அந்த கூட்டத்தில் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு சோனியா அம்மையாரை பார்த்து, நீங்கள் இடஒதுக்கீடு கொண்டு வருவீர்களா இல்லையா, இல்லை நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம் என்று ஆவேசமாக பேசினார்கள். சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் ஐயாவை பார்த்து, டாக்டர் கூல் டவுன் பண்ணுங்க, அமைதியா இருந்தா பேசிக்கலாம் பேசிக்கலாம். பிறகு அன்று மாலை மீண்டும் சந்தித்து ஒரு முடிவெடுத்தார் சோனியா காந்தி அம்மையார். என்னன்னு, மருத்துவர் ஐயா அவர்கள் அழுத்தத்தால் இந்தியாவிலே அந்த ஆண்டு வருகின்ற ஆண்டில் ஓபிசி கல்வி நிலையத்திலே 27 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அறிவித்தார் சோனியா காந்தி அம்மையார் அவர்கள். இது எவ்வளவு பெரிய வரலாறு. இது யாருக்காவது தெரியுதா? இல்லையா? இந்த சட்டத்துல போடணும். இன்னைக்கு ஐயா இந்தியாவிலே 6 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார். சாதாரணமா அது செய்ய முடியுமா? 6 இடஒதுக்கீடுகள். இன்னைக்கு ஒரு இடஒதுக்கீடும் யாரும் இந்தியாவில யாரும் தர முடியல. ஆனால் நினைத்து பாருங்கள், ஐயாவுடைய ஆவணப்படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, அருந்ததிகளுக்கு 3 விழுக்காடு, இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு, MBC 20 விழுக்காடு, வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு, மத்தியிலே மருத்துவத்துறையிலே
என்ன டைம் ஆகுது? கிளம்பணும். 10:30 ஆகுது. ஜோக்கர் முன்னால்.
பட்டியலின மக்கள் பழங்குடி மக்களுக்கு 22.5 விழுக்காடு இடஒதுக்கீடு, இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஓபிசிக்கு 27 விழுக்காடு. இதுதான் வரலாறு. ஆனால் அந்த அளவுக்கு ஐயாவுக்கு அங்கீகாரம் இருக்கிறதா, கிடைத்திருக்கிறதா? இல்லை. ஏன்? இந்த இடத்துல பிறந்துட்டார். ஆனா இந்த சமுதாயம் எப்படி எப்படி பயன்படுத்துறாங்க பாருங்க சமுதாயத்தை. தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் இன்னைக்கு படிப்பறிவு இல்லை, குடிசை இருக்கிறது, கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறது, விவசாயம் செய்து கொண்டிருக்கிறது, எந்த தொழிலும் கிடையாது. இந்த சமுதாயத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள் எல்லாம் வெறும் வாக்கு வங்கிகளாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஓட் பேங்க் அவர்தான் அவங்களை எதிர்பார்க்கிறாங்க. ஓட்டு பேங்க் அவ்வளவுதான். தேர்தல் நேரம் வந்தா உங்க பயன்படுத்துவாங்க, தேர்தல் முடிஞ்சா முடிஞ்சு போச்சு. அதே போன்று மற்ற சமுதாயங்களும் உங்களை எப்படி பயன்படுத்துகிறாங்க தெரியல. எங்கேயாவது பிரச்சனை வந்ததுன்னா உடனே ஓடி வருவாங்க, ஐயோ நீங்க தாங்க வாங்க, நீங்க தாங்க, நம்மளும் போவோம், பிரச்சனை இல்லை தீர்த்து வைப்போம், 10 20 30 50 கேஸ் வாங்குவோம், அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு. தேர்தல் வந்ததுன்னா டாடா பை பை. இதான் நம்முடைய காலமா நடந்துட்டு இருக்கிறது இல்லை. அதனால இன்றைக்கு இந்த கூட்டம், நாம் கூடிய கூட்டம், நம்முடைய உரிமைகளுக்காக நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். எங்களுக்கு படிப்பு வேண்டும், எங்களுக்கு வேலை வேண்டும், எங்களுக்கு வாழ்வாதாரம் வேண்டும், நாங்கள் சுயமரியாதையோடு வாழ வேண்டும். அந்த நோக்கத்திற்காகத்தான் இங்கே லட்சக்கணக்கான என் சொந்தங்கள் இங்கே கூடியிருக்கின்றோம்.
ஏதோ சும்மா இங்க வந்தோமா கூட்டமா இந்த தேர்தலுக்காகவோ கூட்டணிக்காகவோ அரசியலுக்காக நம்ம கூடல. இங்க நாம் உரிமைகளுக்காக நாம் கூடியிருக்கின்றோம். ஐயா அவர்கள் மிக சிரமப்பட்டு நம்ம பார்த்துட்டு 21 தியாகிகள், 21 மட்டும் 27 தியாகிகள், ஒரே நாள் 21 தியாகிகள் காவல்துறையினர் சுட்டார்கள். அதன் பிறகு ஐயா அவர்கள் நமக்கு வாங்கி தந்தது 20 விழுக்காடு எம்பிசி என்ற இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடு வந்து கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் ஆகின்றன, 36 ஆண்டுகள் ஆகிறது இடஒதுக்கீடு வந்து. ஆனால் 36 ஆண்டுகள் ஆகியும் இன்று நமக்கு சரியான முறையிலே வேலை வாய்ப்பு இல்லை, நமக்கு சரியான முறையிலே கல்வி கிடைக்கவில்லை. அதனால்தான் ஐயா அவர்கள் மீண்டும் போராடி, கடந்த ஆட்சியாளரிடம் மன்றாடி போராடி அழுத்தம் கொடுத்து வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு பெற்று தந்தார்கள். ஆனால் அதையும் சூழ்ச்சியாளர்கள் அதை கெடுத்து நீதிமன்றத்துக்கு சென்று நமக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வந்தது. பிறகு உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றோம். உச்ச நீதிமன்றத்திலே தெளிவாக தீர்ப்பு கொடுத்தார்கள். என்னவென்று, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, அது நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம், தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள் என்று உச்ச நீதிமன்றம் சொன்னார். சொல்லி எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா? தீர்ப்பு வந்து எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா? 1136 நாட்கள். 1136 நாட்கள் தீர்ப்பு வந்து, ஆனால் தமிழக அரசு கொடுப்பதற்கு இல்லை, முதலமைச்சருக்கு கொடுப்பதற்கு மனம் இல்லை. எத்தனையோ முறை முதலமைச்சருக்கு நாங்கள் பார்த்தோம், எத்தனையோ முறை சந்தித்தோம். ஆனா முதலமைச்சர் அவர்கள் தொடக்க காலத்துல நன்றாக எங்களை வரவேற்றார், நிச்சயமாக கொடுப்பேன் என்று நம்பிக்கை கொடுத்தார்கள். ஐயா அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பல முறை சந்தித்தார். சந்திக்கின்ற பொழுது, ஐயா கவலைப்படாதீங்க, நிச்சயமா நான் தரேன், நான் ஒவ்வொரு முறையும் இப்ப பாக்குறப்போ உறுதியா நான் தரேங்க, நீங்க தைரியமா போங்க. அதுல ஒரு முறை சொன்னார் என்கிட்ட, இந்த சட்டசபை கூட்டத்தொடரிலே கொடுக்கவில்லை என்றால் அடுத்த ஆண்டு கல்வி போயிடும் சொன்னப்போ, ஏன் இதற்காக நான் தனியாக ஒரு ஸ்பெஷல் அசம்பிளி செஷன் வைக்கிறேன்னு என்கிட்ட முதலமைச்சர் உறுதி கொடுத்தார். இவ்வளவு காலமாக பார்த்தோம் பார்த்தோம் பார்த்தோம், கடிதம் எழுதினார் ஐயா, எல்லாம் பணம். ஆனால் திடீரென்று முதலமைச்சர் அவர் மனசை மாத்திக்கிட்டார். ஏன் மாத்திட்டார் இன்னைக்கு வரைக்கும் தெரியல. 2 ஆண்டு காலம் எங்களுக்கு உறுதியளித்த முதலமைச்சர் இறுதியாக எங்களால் கொடுக்க முடியாது, கணக்கெடுப்பு நடத்தாமல் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, அந்த கணக்கெடுப்பு மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று ஒரு பொய்யான செய்தியை மீண்டும் மீண்டும் முதலமைச்சர் சட்டமன்றத்திலும் வெளியிலும் பேசிக் கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய துரோகம் இது! சமுதாயத்திற்கு நேர்ந்த மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன்.
முதலமைச்சர் சொல்வது தமிழக அரசிற்கு கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லையா உங்களுக்கு? பிறகு உங்கள் தந்தை எப்படி எடுத்தார்? கடந்த காலத்தில் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி எடுத்தார்கள்? உங்கள் தந்தையை நிறுவிய சட்டநாதன் கமிஷன் 1969-70 நிறுவிய கமிஷன் அவர்கள் ஒரு பரிந்துரை கொடுத்தார்கள், ஒரு கணக்கெடுப்பு நடத்தி. அந்த கணக்கெடுப்பு அதற்கு அவருக்கு அதிகாரம் இல்லையா? எம்ஜிஆர் அவர்கள் 1984 அம்பாசங்கர் கமிஷனை நிறுவினார். அம்பாசங்கர் அவர்கள் வீடு வீடாக டோர் டு டோர் எனுமரேஷன் செய்தார்கள். அப்பொழுது அவருக்கு அதிகாரம் இல்லையா? அதன் பிறகு ஜனார்தனன் கமிஷன் அவர்கள் இதையெல்லாம் ஒன்றாக சேர்த்து பண்ணி அவர்கள் ஜனார்தனம், நீதியரசர் ஜனார்தனம் 3 பரிந்துரைகளை கொடுத்தார்கள் அரசுக்கு, திமுக அரசுக்கு. ஒன்று, அருந்ததியர்களுக்கு 3 விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று நீதியரசர் ஜனார்தனன் பரிந்துரை கொடுத்தார். அதை அப்படியே கலைஞர் ஏற்றுக்கொண்டார். அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தார். இரண்டாவது பரிந்துரை ஜனார்தன் அவர் கொடுத்தது, இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காட்டு உள்ஒதுக்கீடு பிசியிலே கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தார். அதையும் கலைஞர் அவர்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டார். இதே நீதியரசர் ஜனார்தன் மூன்றாவது பரிந்துரை என்ன? வன்னியர்களுக்கு 13.1 விழுக்காடு தனி ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று அந்த பரிந்துரையும் கொடுத்தார். அதை மட்டும் கலைஞர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை மட்டும் குப்பையிலே தூக்கி. எவ்வளவு பெரிய துரோகம் இது, எவ்வளவு பெரிய துரோகம் இது. உங்களுக்கு எங்களுடைய வாக்குகள் மட்டும் வேண்டும். 1957 திமுக போட்டியிட்ட முதல் தேர்தல், அந்த தேர்தலில் திமுக 15 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதில் 14 தொகுதிகள் வன்னியர் வாழ்கின்ற பகுதி. 1962 திமுக 50 தொகுதிகளை வெற்றி பெற்றது. அதில் 45 தொகுதிகள் வன்னியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற தொகுதி. 1967 திமுக ஆட்சிக்கு வருகிறது. அப்பொழுது 138 தொகுதிகளை வெற்றி பெறுகிறது. அதில் 92 தொகுதிகள் வன்னியர்கள் வாழ்கின்ற தொகுதி. இப்படி இந்த சமுதாயம் உங்களை ஆட்சியில் அமர வைத்து இவ்வளவு ஆதரவு கொடுத்து
ஐயோ, ச்சே.